Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது, அவர் நம்மை தப்புவிக்க வல்லவர். நம்மளை தப்பு விற்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறாரா? இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, Bible இல் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இதுக்கு என்னன்னு சொன்னா, டேனியல் தானியலோட புத்தகத்துல நம்ம பார்க்கலாம். அங்க மூணு வாலிபர்களை நம்ம பார்க்க முடியும். மூணு யங் மேன், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படின்றவங்க. இவங்க கடவுள் மேல ரொம்ப விசுவாசமா அவரை பணிந்துட்டு வரவங்க. அந்த ஊரை அரசாண்ட அந்த ராஜா என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஒரு பொன் சிலையை செஞ்சு அந்த ஊர்ல நிறுத்தி மக்கள் எல்லாரையும் இந்த சிலையை நீங்க வணங்கணும், பணிந்து கொள்ளணும் அப்படின்னு ராஜா சொல்றாரு. அப்போ இந்த மூணு பேர் மட்டும் அந்த சிலையை வணங்கணும், வணங்கவும் இல்லை, பணிந்து கொள்ளவும் இல்லை. அப்போ அங்க இருக்கிறவங்க ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜாவே இந்த மூணு பேர் மட்டும் நீங்க வச்ச சிலையை வணங்கலை, உங்க ஆணையை மதிக்கலன்னு உங்க மூணு பேரை கூப்பிட்டு வராங்க. ராஜா கேட்கிறாரு, வணங்குங்க. இல்ல, நாங்க எங்க கடவுளை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோன்றது உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு ராஜா கிட்ட சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எங்களை தப்புவிக்கலைனாலும் இந்த சிலையை நாங்க வணங்க மாட்டோம். இப்போ ராஜா உடனே அவங்கள அக்கினி சூளையில உங்களை நெருப்புல தூக்கி போட்டுருவேன் அப்படின்றாரு. இவங்க இதெல்லாம் பேசினோடனே அந்த நெருப்பை ஏழு மடங்கு சூடாக்குங்கன்ட்டு ராஜா ஆணையிடுறாரு. ஏழு மடங்கு சூடாக்குன அந்த அக்கினி சூளையிலே இவங்க மூணு பேர் தூக்கி போட்டுறாங்க. மூணு பேரை தூக்கி போட்ட உடனே வெளியே இருந்து எல்லாம் பார்க்குறாங்க. ராஜா கேட்குறாரு, மூணு பேர் தானே போட்டோம், என்ன உள்ள நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க கடவுள் அவங்களோட கூட இருந்து அவங்கள வழி நடத்தி அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன ஒரு கருகாம கூட அவங்கள பத்திரமாக அவங்கள தப்பு வித்து வெளியே கொண்டு வந்தார். அதே தானியேல்ல வேற ஒரு ராஜா வந்தார். அப்போ அவர் அநேக அதிகாரிகளை அவரோட தேசத்துக்கு வச்சார். அவங்க அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரியா தானியேலை வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். அப்போ கூட இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு, அது எப்படி அவர் தானியேலை இன்னும் உயர்த்துவாரு, இந்த தானியேலை எப்படியாவது நம்ம வந்து கார்னர் பண்ணணும், எப்படியாவது கேட்ச் பண்ணணும்னு சொல்லி பல கோணங்கள்ல யோசிக்கிறாங்க. ஆனா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அதனால அவன் கடவுளை வணங்குறதுல பிடிக்கணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, ராஜா கிட்ட போய், ராஜாவே நாங்களும் என்ன பேசுறோம்னு சொன்னா, இந்த மக்கள் உங்களை தவிர வேற எந்த தெய்வத்தையும் யாரையும் வணங்கக்கூடாது, உங்ககிட்ட மட்டும் தான் வேண்டுதல் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆணையை பிறப்பிக்கணும்னு சொல்லி ராஜா கையெழுத்து போட்டு ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தானியேலுக்கு தெரிஞ்சோம். அவர் வழக்கம் போல எருசலேமுக்கு முன்பாக பலகணிகளை திறந்து மூணு வேளை கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாரு. இதை காரணமாக வச்சு தானியேலை பிடிச்சிட்டு வந்து சிங்ககபியில போடுறாங்க. சதி செஞ்சு தானியேலை சிங்ககபியில போடுறாங்க. அப்போ அடுத்த நாள் நைட்டு போடுறாங்க. அடுத்த நாள் காலையில ராஜா வந்து தானியேலை கேட்கிறாரு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பு வித்தாரான்னு. உடனே தானியேல் சொல்றாரு, ராஜாவே நீர் வாழ்க, கடவுள் என்னை தப்பு வித்தார். ஆண்டவர் சிங்ககபியில போட்ட தானியேலை தப்பு வித்தாரு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம என்ன பிரச்சனையில வேணாலும் இருக்கலாம், இல்லை நீங்க எந்த குழியில வேணாலும் விழுந்திருக்கலாம், யார் வேணாலும் உங்களை தள்ளி விட்டுருக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுப்போம், நம்மை இடைவிடாமல் ஆராதிக்கிற இந்த தேவன் இன்றைக்கும் நம்மை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இயேசு யாருன்றதை இன்னொரு தலைப்புல அடுத்த வாரத்துல சிந்திக்கலாம்.
நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்து நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என் மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கோடி என் மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.